சார், முதல் விஷயமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட்டது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இதுவரை அத்வானி என்கின்ற மனிதரை மறந்துவிட்டு தன்னுடைய அரசியல் பயணத்தில் தொடர் ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருந்த modi திடீரென அத்வானி பாசத்தில் மயங்கி நின்றிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதாவது இப்போது தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தேர்தல் வெற்றிக்கு அவர்களுக்கு மிக முக்கிய வியூகமாக இருப்பது ராமர் கோவிலினுடைய அந்த திறப்பு விழாதான். இந்த ராமர் கோயில் திறப்பை வைத்துத்தான் வட மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை ஒளிக்கீற்று அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நம்பிக்கை ஒளிக்கீற்று கிடைப்பதற்கு அடிப்படை ஆதாரமாக இருந்தவர் அத்வானி தான். அத்வானி இல்லை என்று சொன்னால் இந்த ராமர் கோயில் இன்றைக்கு எழுந்திருக்காது, பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்காது. அப்படி ஒரு பெயரையும் புகழையும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு அரசியலில் எவ்வளவு பெரிய பழி பாவங்கள் தனக்கு வந்தாலும் பரவாயில்லை என்று அந்த கொள்கைக்காக, அந்த கட்சிக்காக தன்னையே தத்தம் செய்து கொண்டவர் தான். வாஜ்பாயோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது வாஜ்பாய் இந்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. இப்போது கூட வாஜ்பாய்க்கு என்ன பெருமை என்று கேட்டால், the right man in a wrong place என்று ஆங்கிலத்தில் சொல்கிற அந்த வார்த்தையை தான் எப்போதும் வாஜ்பாய்க்கு பயன்படுத்துகிறார். ஆனால் ஏன் அத்வானிக்கு அதை பயன்படுத்துவதில்லை? இருவரும் சமகாலத்தில் வளர்ந்தவர்கள் தான். இருவரையும் அப்படி சொல்லியிருக்க கூடும். ஏன் சொல்லவில்லை என்று பார்த்தால், அத்வானி இது போன்ற ஒரு கரசேவைக்கான பணியை முன்னின்று நடத்தினார். வாஜ்பாய் அப்படி நடத்தவில்லை. அதனால் வாஜ்பாயை ஒரு பக்குவப்பட்ட மனிதர் என்று அரசியலில் வரவு வைத்துக் கொண்டவர்கள் அத்வானியை இந்தியாவை துண்டாடிய ஒரு ஆளுமையாகத்தான் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது குறித்து கூட கவலைப்படாமல் தன்னுடைய கட்சிக்கு உயிர்நாடியாக இருக்கிற ராமர் கோயில் கட்டுமான பணி, அதற்காக நாம் எல்லா வகையிலும் முன்னின்று இயங்க வேண்டும் என்று தன்னையே தத்தம் செய்து கொண்டு இயங்கியவர் அத்வானி. நான் அத்வானியை வானலாவ புகழவில்லை, அவர் செய்திருக்கிற பணியை சொல்கிறேன். அந்த வகையில் அத்வானி இந்த ராமர் கோயிலுக்கு எப்படியெல்லாம் பணியாற்றினார் என்பதை கூட மறைத்துவிட்டு modi தனக்கு புகழ் சேர வேண்டும் என்பதற்காக அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவிலே பங்கேற்று தானே அதை திறந்து வைத்து பிரதிஷ்டை எல்லாம் செய்தார். அப்போது வரை அவருக்கு அத்வானியினுடைய நினைவு இல்லை. இப்போது தேர்தல் வந்துவிட்ட காரணத்தால் RSS எங்கே தன்னை அந்நியப்படுத்தி விடுமோ, தனக்கு எதிராக இருக்கக்கூடிய சௌஹான் போன்றவர்கள், யோகி ஆதித்யநாத் இப்போது முன்னணி தலைவராக RSS all promote செய்யப்படுகிறார், முன்னேறி வருகிறார். எனவே நாளை பிரதமராக இவர்களெல்லாம் வந்துவிட்டால் என்ன செய்வது என்கின்ற பதபதைப்பு modi க்கு எழுந்திருக்கிறது. எனவே RSS அன்பை பெறுவதற்கு RSS all உருவாக்கப்பட்ட அத்வானியை, RSS முழு முகமாக இருக்கிற அத்வானியை இப்போது பாரத ரத்னா விருது கொடுத்து கௌரவித்து விட்டால் அவர்களுடைய அன்பை பெற்றுவிடலாம் என்கின்ற கணக்குக்கு modi வந்திருக்க கூடும் என்றுதான் நான் பார்க்கிறேன். அந்த வகையில் தான் அவருக்கு இந்த விருதை தந்திருக்கிறார்கள். காரணம், 15 நாட்கள் கூட இன்னும் முழுமையாக நிறைவு பெறவில்லை ராமர் கோயில் திறந்து. ராமர் கோயில் திறப்பின் போது அத்வானியினுடைய முகம் நினைவுக்கு வரவில்லை.
ராமர் கோயில் திறந்ததற்கு பிறகாவது அத்வானியை அழைத்து வந்து ஒரு சிறப்பு பூஜையாவது நடத்தி அவருக்கு ஒரு பொட்டை வைத்து ஒரு மாலையை போட்டிருக்கலாம். அதை கூட அவர்கள் செய்யவில்லை. ஆனால் இப்போது திடீரென பாரத ரத்னாவை அறிவித்திருப்பது தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதல்வரை கைது செய்ய வேண்டும், டெல்லியினுடைய முதல்வரை கைது செய்ய வேண்டும், மேற்குவங்கத்தினுடைய முதல்வரை கைது செய்ய வேண்டும், தனக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு அந்த ஒரு பாலிசிக்கு அவர் வந்துவிட்டதற்கு பிறகு இப்போது எதிராக இருப்பவர்களை எல்லாம் ஒரு வகையில் ஆளுங்கட்சியினுடைய அதிகாரமாக அமலாக்கத்துறையை வைத்து சிபிஐ வைத்து ஒடுக்கி விடலாம். ஆனால் தான் கூட இருக்கக்கூடிய அவர்களை எப்படி எதிர்ப்பது என்று தெரியவில்லை. எனவே RSS அன்பை பெறுவது ஒன்றுதான் இப்போது இருக்கிற வழி என்று அவர்களுடைய அன்பை பெறுவதற்கான யுக்தியாக இந்த விருதை அவர் அறிவித்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
பேசிட்டு இருக்கும்போது யோகி ஆதித்யநாத் அப்புறம் சௌகான் இவங்கெல்லாம் RSS உடைய ஆட்கள், modi யும் amitsha வும் RSSக்கு எதிராகவோ இதை தன்னிச்சையா செயல்படுறாங்க அப்படிங்கிற டோன்ல சொன்னீங்க. உத்தரப்பிரதேசத்துல வந்து தொடர்ந்து யோகி ஜெயிப்பதற்கு, அதுவும் bjp ஜெயிப்பதற்கு யோகி மாதிரி ஒரு RSS காரர் தான் காரணம். யூபியில் தொடர்ந்து bjp ஜெயிக்க என்ன காரணம்?
யூபியில் bjp ஜெயிப்பதற்கு யோகி ஆதித்யநாத் காரணம் என்று சொன்னால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். ஒருமுகப்படுத்தப்பட்டிருக்கிற வாக்குகள் சிதறி போகிற காரணத்தால் மீதம் இருக்கிற வாக்குகளை ஒருமுகப்படுத்தி பெற்றுவிட்டு அந்த வெற்றியை இவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். யோகி ஆதித்யநாத்துக்கு எதிரான வாக்குகளினுடைய சதவீதம் எவ்வளவு, அந்த வாக்கு சதவீதத்தை யார் யார் பிரித்து கொண்டார்கள் என்று நாம் கணக்கிட்டு பார்த்தால் யோகி வரக்கூடாது என்று வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். இது விகிதாச்சார தேர்தலாக இருந்திருந்தால் யோகி அதிகாரத்துக்கு வந்திருக்க முடியாது. நம்முடைய தேர்தல் முறை வேறாக இருக்கிற காரணத்தால் யோகி எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்தாமல் போய்விடுகிற அந்த ஒரு துரதிருஷ்டவசமான நடவடிக்கையால் மீண்டும் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றி விடுகிறார், ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடுகிறார். இது RSS ஒரு வகையிலான வியூகம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டுமே தவிர RSS அன்பை பெற்றிருக்கிற காரணத்தால் யோகிக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டுமே தவிர யோகியினுடைய வியூகம், யோகி எல்லோராலும் மதிக்கப்படுகிறார், இஸ்லாமியர்களால் மதிக்கப்படுகிறார் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் எல்லோரும் மனமும் வந்து அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தமா? இரண்டு வகையில் வாக்கு செலுத்துகிறவர்களை நாம் பார்க்கிறோம் வட மாநிலத்திலே. ஒன்று, அச்ச உணர்வின் காரணமாக வாக்களிக்கக்கூடியவர்கள். இன்னொன்று, இந்த அச்ச உணர்வு இந்த தேர்தலோடு நிறைவு பெற வேண்டும் என்று வாக்களிக்கக்கூடியவர்கள். அந்த அச்ச உணர்வு நிறைவு பெற்றுவிட வேண்டும், மாலை வேறு ஆட்சி வந்துவிட வேண்டும் என்று கருதுகிறவர்களுடைய எண்ணிக்கை மிக சொற்பமாகத்தான் இருக்கும். காரணம், அவர்கள் மீது ஏவப்படுகிற அடக்குமுறை, அவர்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற தாக்குதல்கள், அரச பயங்கரவாதத்தையே பயன்படுத்தி அவர்களை ஒடுக்குகிற நடவடிக்கை. தமிழ்நாட்டில் எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், தென் மாநிலத்தில் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதே போன்று வட மாநிலத்திலும் இருக்கிறார்கள் என்று நாம் கருதிவிட முடியாது. அங்கே ஒருவித அச்ச உணர்வு, மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று சொல்லி மாட்டுக்கறி இருந்ததா இல்லையா என்கின்ற உண்மை கூட தெரியாமல் அவரை அடித்து துன்புறுத்தி படுகொலை செய்ய முடியும். ஆனால் இங்கே மாட்டுக்கறி வைத்திருந்தால் கூட அவரை ஒரு வார்த்தை கேள்வி கேட்க முடியாது. இதுதான் நமக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. அப்படி ஒரு அச்ச உணர்வில் இருக்கக்கூடியவர்களே மிரட்டி வாக்குகளை பெற்றால் என்ன செய்வது? அப்படி வாக்குகளை செலுத்துகிறவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமே தவிர அவர்கள் யோகியை விரும்பி இந்த தலைவன் தான் நமக்கு ஆபத்து பாந்தவனாக இருக்கிறான், இவன் தான் சர்வரோக நிவாரணி என்றெல்லாம் மக்கள் வாக்களிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த வகையில் யோகியை எல்லோரும் கொண்டாடுகிறார்கள் என்பதே ஒரு தவறாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற பிம்பம் தான்.
இப்ப நீங்க பேசிட்டு இருக்க நேரம் வந்து பஞ்சாபுடைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் வந்து சொந்த காரணங்களால் ரிசைன் பண்ணியிருக்காரு. ஆனாலும் உள்ள பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறதுங்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பன்வாரிலால் புரோஹித்தினுடைய புகழ் தமிழ்நாட்டிலேயே சந்தி சிரித்தது. நிர்மலா தேவி போன்றவர்களெல்லாம் பன்வாரிலால் புரோஹித்துக்கு என்ன வேலை செய்தார்கள் என்பதை நாம் கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் பார்த்தோம். பஞ்சாப் மாநிலத்திற்கு சென்றார். அங்கே அவர் பல்வேறு விதமான நெருக்கடிகளை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ரவி தருவதை விட ஒருபடி மேலே சென்ற நெருக்கடிகளை அவர் அங்கே பஞ்சாபினுடைய ஆம் ஆத்மி அரசுக்கு தந்து கொண்டிருந்தார். அதற்காக அவர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய படி ஏறி ஆளுநருடைய நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், ஆளுநருடைய அதிகாரத்தை வரைமுறைப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டு நெறிமுறையை தந்ததற்கு பிறகு வழிகாட்டு நெறிமுறை வந்து சேர்வதற்கு முன்பே தீர்ப்பு இப்படித்தான் இருக்கும் என்று சொலிசிட்டர் ஜெனரல்கள் மூலமாக அறிந்து கொண்ட ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உடனடியாக தன்னுடைய நடவடிக்கைகளில் பல்வேறு மாற்றங்களை மேற்கொண்டார். இடையிடையே அவ்வப்போது சில கருத்துக்களை உதிர்ப்பார். என்னுடைய அனுமதி இல்லாமல் சட்டமன்றத்தை கூட்ட முடியாது என்பார். சட்டமன்றத்தை கூட்டுவதற்கு அவருடைய அனுமதி தேவையே கிடையாது. கவர்னருடைய அனுமதி பெற்றுத்தான் மாநிலத்தினுடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியை கூட்ட வேண்டும் என்கின்ற எந்த சரத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்படவே இல்லை. ஆளுநரை கேட்டுத்தான் சட்டப்பேரவையை கூட்ட வேண்டும் என்கின்ற எந்த சரத்தும் இல்லை. ஆனால் அவர் அப்படியெல்லாம் கருத்துக்களை சொல்லி வந்தவர் தான். இதற்கிடையே இப்போது எனக்கு தெரிந்து பன்வாரிலால் புரோஹித் பின்வாங்கி விட்டதாக நான் இந்த விஷயத்தில் கருதவில்லை. பன்வாரிலால் புரோஹித்தை விட ஒரு அதிகாரம் மிக்கவரை, அதிகாரம் மிக்கவர் என்று சொன்னால் நெருக்கடியை அதிகமாக தரக்கூடியவர்களை அதிகாரம் மிக்கவர்களாக அவர்கள் பார்க்கக்கூடும். அப்படிப்பட்டவரை இந்த தேர்தல் நேரத்தில் பஞ்சாபிலே பணியமர்த்தினால், பஞ்சாபிலே ஆளுநராக நியமித்தால் இன்னும் ஒருபடி மேலே சென்று பஞ்சாப் அரசுக்கு நெருக்கடி தர முடியும் என்று ஒன்றிய அரசு கருதி இருக்கக்கூடும். அதற்காக இவரை ஒன்றிய அரசே நீ வந்து பதவியை ராஜினாமா செய்துவிடு, நாங்கள் வேறு ஒருவரை நியமித்துக் கொள்கிறோம் என்று அறிவுரை தந்ததன் காரணமாகத்தான் அவர் இப்போது ராஜினாமா செய்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இத்தனை நாட்களாக இல்லாத தனிப்பட்ட பணி, தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இப்போது திடீரென பன்வாரிலால் புரோஹித்துக்கு வந்து விட்டதா? வரவில்லை. வருவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. தேர்தல் நெருங்க நெருங்க ஏதோ ஒரு வகையில் மாநில அரசுகளை அச்சுறுத்துவது, தனக்கு எதிராக இருக்கக்கூடிய மாநிலங்கள், தாங்கள் பெருவாரியான வாக்குகளை பெற முடியாத மாநிலங்களில் இது போன்றதொரு நடவடிக்கையின் மூலமாக அந்த அரசை சிதைப்பது, அந்த அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற நல்ல பெயரை சிதைப்பது என்கின்ற பணி தொடர்ந்து மேற்கொள்கிற பணிதான் ஒன்றிய அரசினுடைய வழக்கமான பணிதான். அந்த பணியினுடைய ஒரு அங்கமாகத்தான் இப்போது இந்த ஆளுநருடைய ராஜினாமாவை பார்க்க வேண்டியிருக்கிறது.